யாழ்ப்பாணத்துல சரியான மழை. கரட் வந்து சாப்பிட்றதால கண்ணுக்கு நல்ல. 3 கரண்டி உப்பு தான் போட போறேன். நல்லபடியா இருக்கு. வணக்கம் ரோலே, நான் rageepa. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் வந்து எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும்ன்றதை நான் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு பார்த்தா இன்றைக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் செய்து காட்ட போறேன். வாங்க இப்படி செய்யறேன்னு பார்ப்போம். ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு வந்து மெயினாக நாங்கள் சோறு ஏற்கனவே சமைச்சு வச்சிருக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து அதுக்குள்ளே போடுறதுக்காண்டி வெங்காயமும் கேரட்டும் லீக்ஸும் ஏற்கனவே க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கிறோம். இனி வந்து இதை நாங்கள் வெட்டணும். நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்து பாருங்க. இதை மாதிரி நீங்கள் கடையில் வேண்டி சாப்பிடாம வீட்டிலேயே செய்தால் உடலுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க இப்போ இதை நாங்கள் வெட்டுவோம். இன்றைக்கு தீபாவளியும் தானே யாழ்ப்பாணத்தில் சரியான மழை. எல்லாரும் இப்போ வெளியில தெரிய இல்லாத அளவுக்கு மழை பெய்யுது. இப்போ வந்து நாங்கள் கேரட்டை சீவுவோம். இந்த கேரட் சீவைக்க வந்து நல்ல பெரிய பெரிய துண்டுகளாக வந்து சீவக்கூடாது. ஏன்னா அப்படி சீவினா வந்து சாப்பிடக்க டிஸ்டர்பாக இருக்கும். நல்ல சின்ன சின்ன நீள மெல்லிசா நாங்கள் சீவினா தான் சாப்பிடக்க நல்ல சிம்பிளாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கேரட்டுண்ட விலை. சில பேர் கா கிலோ வந்து 90 ரூபா விற்கணும், சில பேர் 50 ரூபா விற்கணும். நாங்கள் வந்து 1 கிலோ 200 ரூபாய்க்கு வேண்டினாங்க. ஆனால் இதுக்கு வந்து நாங்கள் 1 கிலோ எடுக்கல, அரை கிலோ தான் எடுத்தோம் நாங்கள். இந்த பாருங்க, இந்த கேரட்டை நல்ல மெல்லிஸ் மெல்லிஸாக வருது. சில பேர் வந்து நல்ல பெரிய இந்த பெரிய துண்டுகளாக வரும்.
கடையிலையும் கொஞ்சம் பெருசாக இல்லை போடுறவ.
ஓ, கடையில் நல்ல பெரிய, அது நல்ல கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தடிப்பு, கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஒழுங்கா நிற்கிது இல்லை. கேரட் வந்து சாப்பிட்றதால கண்ணுக்கு நல்ல. சில பேர் வந்து அதை பஜ்ஜியாகவும் சாப்பிட்றது. ஆனால் எனக்கு பஜ்ஜியா சாப்பிட்றது விருப்பம் இல்லை. பஜ்ஜியா சாப்பிட நல்ல மின்னும் அவிச்சு சாப்பிட்றதே இல்லை. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, பாருங்க எப்படி வந்து ஃப்ரைட் ரைஸ் கொத்துரொட்டி எல்லாம் சமைக்கல வந்து இந்த மரக்கறிகள் கூட போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து இதுக்கு வெங்காயமும் லீக்ஸும் கேரட்டும் தானே போட்டுனாங்க. பெருசான அநேகமானாக்கள் கோவா சேர்க்கிறையில கோவாயும் போட்டு சேர்த்து சாப்பிடலாம். கத்தி நல்ல ஊரண்டபடியால நல்ல வடிவா வெட்டுப்படுது. மரக்கறியெல்லாம் வெட்டியாச்சு. இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு வந்து நான் 6 முட்டை தான் எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிட்டு நாங்கள் இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் சூடாயிட்டுது பாருங்க சத்தத்தை. இதில் இப்படி பிறவி விடுவோம். அப்பதான் ரைஸ் எல்லாம் போய் வேற மாதிரி. இனி இந்த முட்டைகள் எல்லாத்தையும் அடிச்சு ஊற்றுவோம். இந்த முட்டை வந்து நாங்கள் புட்டுகளுக்கு சாப்பிட்ற மாதிரி ஆகலும் பொரிய தேவையில்லை. இதை ஓரளவு பொரிஞ்சாலே காணும்.
ஆவியெல்லாம் பறக்கும்.
ஆவி பறக்கும் டீ கடை. இப்போ வந்து இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு ரைஸை போடுவோம். 8 பேருக்கு அளவாக தான் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். அதான் இவ்வளவு ரைஸும். இதை வந்து ஏன் நான் இப்படி செய்கிறேன்னா கட்டியெல்லாம் இருக்கும் சிலது, நல்ல தூர்வையாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு நல்ல இதாக வடிவாக வரும். சரி, இப்போ நாங்கள் இந்த ரைஸை வந்து இதுக்குள்ளே போடுவோம்.
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதல் வந்து இடியப்ப கொத்து செய்து காட்டியிருப்போம்.
இப்போ ஃப்ரைட் ரைஸ் என்ன?
ரொம்ப ஃப்ரைட்
அடியப்பம் நான் தானே செய்கிறேன்.
இடியப்பம் நீங்கள் இப்படி இப்படி எல்லாம் கடையில் வேலை செஞ்ச ஆக்கள் மாதிரி இப்படி இப்படி எல்லாம் செய்வீங்க. இப்போ நாங்கள் இதுக்கு உப்பு போடுவோம். 3 கரண்டி உப்பு தான் போட போகிறேன், பார்த்து போடுவோம். ப்ரோ டேஸ்ட்டுக்காண்டி கடவழியில வந்து அஜினமோல் தான் போடுறது. நான் வந்து 2 சிக்கன் சூப் கட்டி வேண்டினான், அதை தான் போட போகிறேன். இதை கிளறிட்டு வந்து போடுவோம். இது நல்ல பவுடர் ஆக்கிட்டு தான் போடணும். இப்போ வந்து வெட்டின மரக்கறி எல்லாத்தையும் போடுவோம். இப்போ நாங்கள் வடிவாக எல்லாத்தையும் கிளறி விடுவோம் மரக்கறி அவிக்கிறதுக்காண்டி. கிட்ட வந்து வேறங்க வடிவாக இருக்கு.
மரக்கறி கணக்கா போட்டால் இப்படி வடிவாக வரும். நான் நல்லா இருக்கும் உடம்புக்கு.
கடையில் வந்து கூட மரக்கறி போடுறையில நாங்கள் கூட போட்டு செய்கிறோம். ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து கட்டைத்தூள் இல்லாட்டிக்கு மிளகு தூள் போடுறது. நாங்கள் வந்து மிளகு தூள் தான் போட போகிறோம். ஓகே உறவுகளே, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செய்து முடிஞ்சிட்டுது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன மாதிரி
நல்லபடியாக இருக்கு.
உப்பு புளி?
உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. சில பேர் வந்து உரைப்புக்காண்டி வந்து கட்டத்தூள் போடுவினோம். நாங்கள் வந்து மிளகு தான் போடுறாங்க, நல்லா இருக்குது. ஓகே உறவுகளே, இந்த தீபாவளிக்கு வந்து நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் செய்து காட்டினாங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.